வணக்கம். கடந்த சில நாட்களாக தமிழகத்தை சேர்ந்த மிகப்பெரிய போதை கடத்தல் கும்பல் மாட்டியிருக்கு. உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்னா, டெல்லியில் வந்து சில நாட்கள் முன்பு வந்து இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான ஒரு போதைப் பொருள், இது வந்து சிந்தட்டிக் போதைப் பொருள்னு சொல்கிறோம், சியூடோ எஃபிட்ரின், அந்த பொருள் வந்து டெல்லியில் மாட்டியிருக்கு. இதை வச்சு தான் இது மூலப்பொருளாக வச்சு மெட்டா ஆம்பிட்டமின் அப்படிங்கிற போதைப்பொருள் தயாரிக்கிறாங்க. அந்த போதைப்பொருள் வந்து ஒரு கிலோ ஒன்றரை கோடி வரைக்கும் விற்பனை ஆகுது. அந்த போதைப்பொருளை வந்து நம்ம டெல்லியில் வச்சு பிடிச்சாங்க. அதற்கு தொடர்புடைய இவர்கள் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, திமுகவோட குடும்பம், முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்துக்கு மிக நெருக்கமான ஒரு பட தயாரிப்பாளர். அந்த பட தயாரிப்பாளர் வந்து ஸ்டாலின் குடும்பம் தயாரிக்கிற எல்லா படத்துக்கும் ஃபண்டு கொடுத்துருக்காரு. உதயநிதியோட மனைவி கிருத்திகா தயாரிக்கிற படத்துக்கு இவர் தான் முக்கியமான ப்ரொடியூசராக இருந்திருக்காரு. அந்த மாதிரி ஒருத்தரை வந்து இன்னைக்கு வந்து டெல்லியில் பிடிச்சிருக்காங்க. அந்த அந்த குழுவை சேர்ந்த சில நபர்கள் டெல்லியில் மாட்டியிருக்காங்க. இவர் இன்றைய தேதியில தலைமறைவாக இருக்கார். இந்த செய்தி வந்து சில நாட்களுக்குள்ளாகவே நேற்று குஜராத்தில் பார்த்தோம் அப்படின்னா, குஜராத் ஒட்டிய கடல்ல, குஜராத் ஷோரில் வந்து பார்த்தோம்னா ஒரு கப்பலை பிடிச்சிருக்காங்க. அந்த கப்பலையும் மூவாயிரம் கிலோ மதிப்பிலான போதைப் பொருளை வந்து கைப்பற்றியிருக்காங்க. அதோட மதிப்பும் இரண்டாயிரம் கோடிக்கு மேலே அப்படின்னு நமக்கு தகவல் வருது. இதுதான் ரெண்டு நாள் வெளியில் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து சென்னையிலேருந்து மதுரைக்கு போகிற ட்ரெயினில் மதுரைக்கு போகிற ட்ரெயினில் ஒரு சரக்கு பிடிச்சிருக்காங்க. அதோட மதிப்பு ஐம்பது கோடின்னு வருது. அது இல்லாமல் வந்து இன்னொரு செய்தி, மிகவும் அதிர்ச்சி படக்கூடிய செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, பள்ளி மாணவர்கள் மத்தியில் கஞ்சா வித்த ஒரு கும்பல் பிடிச்சிருக்கு. ஆக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மூன்று ஆண்டுகளை வந்து எந்த தொழில் வளர்ச்சி அடைஞ்சதோ இல்லையோ, நிச்சயமாக உறுதியாக போதைப் பொருள் தொழில் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தோம்னா அந்த டாஸ்மாக் எடுத்துக்கலாம். நம்ம டாஸ்மாக்ல வந்து அரசுக்கு வந்த வரி வருவாய் மட்டுமே முப்பத்தி மூவாயிரம் கோடி தான் இருந்துச்சு திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி. இன்னைக்கு டாஸ்மாக்ல இருந்து வருஷம் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல வரி வரணும் அப்படிங்கிற நோக்கத்துல டாஸ்மாக் விற்பனையை கண்ணா பணம் அதிகம் பண்ணிட்டாங்க. இந்த டாஸ்மாக் விற்பனை மூலம் அரசுக்கு வரி வந்தாலுமே அது வந்து யாருக்கு பலன் அடையுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சாராயம் காய்ச்சி டாஸ்மாக்கில் விற்கிறவங்க எல்லாருமே திமுக நிறுவனம் தான். கனிமொழி கூட சொன்னாங்க, அக்கா கனிமொழி கூட சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திமுகவினர் நடத்தும் ஆலைகளை மூடுவோன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆலை கூட மூட கிடையாது. இன்னும் சொல்ல போனோம்னா ஆலைகளோட உற்பத்தியை இரட்டிப்பாக்கியிருக்காங்க. ஒரு பக்கம் டாஸ்மாக், ரெண்டாவது பக்கம் கஞ்சா பார்த்தோம் அப்படின்னா, கஞ்சா இன்னைக்கு எல்லா பள்ளிகளையும் தாராளமாக கிடைக்குதுங்க. நீங்க எங்கே வேணாலும் போய் பாருங்க. கோயம்புத்தூர்லேயே இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு சில மாதங்கள் முன்பு ஒரு மிகவும் புகழ்பெற்ற தனியார் பொறியியல் கல்லூரியில மாணவர்கள் கஞ்சா எடுத்துட்டு அந்த போதையில போய் ரேகிங் பண்றாங்க. அந்த ரேகிங் பண்ணி ஒரு மாணவனை மொட்டையடிச்சு முட்டி போட வச்சு கொடுமை பண்ணி அந்த மாணவன் குடும்பத்தினர், பெற்றோர்கள் போ போலீஸ்ல போய் புகார் கொடுத்து அந்த ராகிங் பண்ண மாணவரை ஜெயில பிடிச்சி போட்டாங்க. இது நடந்தது கோவையில. இப்ப கோவை போன்ற ஒரு அமைதியான ஒழுக்கத்துக்கு பெயர் போன நகரத்திலேயே கோவையில வந்து கல்லூரிக்கு மிகவும் புகழ் பெற்றது. இங்க எல்லாருமே வந்து வெளியூர் இருந்த மாணவர்கள் இங்க வந்து படிப்பாங்க. இந்த கோவையிலே இன்னைக்கு வந்து எல்லா பள்ளிகளிலும் எல்லா கல்லூரிகளிலும் கஞ்சா கிடைக்குது, மற்ற போதைப் பொருளும் கிடைக்குது. இப்ப இதை பத்தி தான் நம்ம ஒரு வருஷம் முன்பு சென்ற ஏப்ரல் மாதம் ஒரு பதிவு போட்டிருந்தோம். கோவையில வந்து கல்லூரி மாணவர்கள் வந்து போதைக்கு அடிமையாகிறாங்க, அரசு தடுக்க மாட்டேங்கிறாங்க, காவல்துறை வந்து வேடிக்கை பார்க்குறாங்கன்னு பதிவு போட்டதுக்கு நம்ம வந்து அரசின் மேல அவதூறு பரப்புறோம். அப்போதைய போதை ஒழிப்புத்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்த செந்தில் பாலாஜி மேல அவதூறு போறோன்னு கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணாங்க. இன்னைக்கு என்ன இருக்கு? இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா வந்து கேவலப்படுறோம், உலகமே நம்மளை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு வந்து நடந்திருக்காங்க திமுகவினர். இப்ப இந்த திமுகவோட ஒட்டுமொத்த போதைப்பொருள் கும்பல் யாருன்னு பார்த்தோம்னா அதுல இருக்கிற அயலக பிரிவு தான். அதுல வந்து இன்னைக்கு நம்ம செய்தி என்னன்னு பார்த்தோம்னா திமுகவை சேர்ந்த ஜாஃபர் சாதிக்கு, அப்புறம் வந்து அவருடைய உறவினரும் திரைப்பட இயக்குனருமான அமீர் சுல்தான், இன்னும் வந்து வெற்றிமாறன்லாம் சொல்றாங்க, இவர்கள் தொடர்புடைய நெட்வொர்க்கா விசாரணை பண்ணணும். திமுகவோட எம்பி, அந்த எம்பி யாருன்னு நமக்கு தெரியல, அது அயலக பிரிவில் இருக்கிற எம்பியா கூட இருக்கலாம், அந்த எம்பி விசாரணை பண்ணணும் அப்படிங்கிற செய்தியில நமக்கு வருது. இப்போ இது ரெண்டு டாஸ்மாக் கஞ்சா பத்தாதுன்னு பணக்காரர்களுக்கு வந்து கூடுதலா வைக்கிறதுக்கு பணக்கார இளைஞர்கள், பணக்கார வேலைக்கு போற தொழிலதிபர்கள் அவர்களிடம் வந்து கூடுதலா பணம் வசூல் பண்றதுக்காக தான் இந்த கூடுதலா ச போதைப் பொருள் விற்கிறாங்க. இது எல்லாமே இன்ஜெக்ஷனா இருக்கலாம், மாத்திரையா இருக்கலாம், ஒரு சின்ன பொருள் தான், அவங்க ஈஸியா எடுத்துட்டு போய் விற்பனை பண்ணக்கூடிய பொருள். அதை போன்ற பொருளை வைத்து தான் இன்னைக்கு வந்து ஜாஃபர் சாதிக்கு மாட்டியிருக்காரு. இது மிக மிக ஆபத்தான நிலையில வந்து நம்ம தள்ளிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழகத்தோட எதிர்காலம் என சொல்லக்கூடிய இளைஞர்கள் வந்து இந்த பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. அதை அடிமையாகிறதுனால அவங்களுடைய செயல்திறன் பாதிக்கப்படுது, படிப்புல கவனம் செலுத்துறது இல்லை. நிறைய பேர் வந்து முழு நேரமாக அதில் போய் அதுக்கு அடிமையாகி உடல் நலத்தை முழுதுமா இழந்துடுறாங்க. நமக்கு தெரிந்த ஒரு பிரபல அரசியல்வாதியின் குடும்பத்திலேயே ஒரு நபர் வந்து மூணு மாதத்துக்கு மேலாக ஐசியூ இருக்கிறதா சொல்றாங்க. இதற்கு எல்லாமே காரணம் இந்த போதைப் பொருள். இது எல்லாத்துக்குமே காரணம் திமுகவோட ஆளு முதல்வர் குடும்பத்தினுடைய பேராசை. எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், போதை பொருள் யாருக்கு வேணாலும் வித்துக்குங்க, எவ்வளவு வேணாலும் வித்துக்குங்க, கஞ்சா எவ்வளவு வேணாலும் வித்துடுங்க, சாராயம் எவ்வளவு வேணாலும் வித்து கொடுத்துக்குங்க, எனக்கு தேவையானது பணம் மட்டும்தான். அந்த பணத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடிய திமுக அரசின் இந்த முதல்வரின் பேராசையால் இன்னைக்கு தமிழகத்தின் இளைஞர்கள் வாழ்க்கையை சீரழிந்து வருகிறது. இது ஒருவரின் குடிமகனின் கடமை என்னன்னு பார்க்கிறோம்னா, அனைவரும் தங்கள் சுற்றியுள்ள குடும்பத்தினரையும் தங்களுக்கு தெரிந்த நபர்களையும் இந்த போதை பொருளுக்கு அடிமையாகவும் நம்ம மீட்க வேண்டும். அவர்களுக்கு இதோட பாதிப்பு எடுத்து சொல்லணும். இதோட நீங்க வந்து ரெகுலராக எடுத்தா என்ன ஆகும், உடம்பு எப்படி பாதிக்கும், மனசு எப்படி பாதிக்கும், ரத்த கொதிப்பு என்ன, இது இருதயத்தை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லி ஒரு ஒருத்தரையும் போதையிலிருந்து மீட்க வேண்டியது நம் கடமை.
போதை இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டியது நம்ம அனைவரும் கடமை. அது வந்து நம்ம அரசாங்கம் தான் பண்ணும், பிஜேபி தான் பண்ணும் அப்படின்னு இருக்காம நம்ம அனைவரும் ஒன்று சேர்வோம். இந்த சூழ்நிலையில் பொதுமக்களுக்கு தேவை விழிப்புணர்வு, சரியான தகவல், சரியான தகவலை சரியான நபர்கள் சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது தமிழகத்தை இந்த ஆபத்திலிருந்து மீட்க முடியும். நன்றி.